அனைவருக்கும் வணக்கம். kaliammal நாம் தமிழர் கட்சியில மகளிர் பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அக்கா உறவு முறையில, தங்கை உறவு முறையில கட்சிக்குள்ள பெரிய அளவுல கொண்டாடப்பட்ட ஒரு நபர் நேத்தி கட்சியிலேருந்து விலகிறதா ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியில போயிருந்தாலுமே இவங்களுடைய அறிக்கை அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ரொம்ப மன வலியோட இதை மாதிரி ஒரு சூழலுக்கு நான் வருவேன் அப்படின்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட இந்த விலகல் அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க வெளியில போறாங்க அப்படின்னா அது ராஜீவ்காந்தியில தொடங்கி இப்போ ஜெகதீசர் பாண்டியன் வரைக்கும் வெளியில போறாங்க அப்படின்னா நாம் தமிழர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறத வைப்பாங்க. நாம் தமிழர்ல seeman சரியில்லை, அவர் வந்து யாரோ சொல்ற பேச்சை கேட்கிறாரு, தன்னிச்சையா முடிவு எடுக்கிறாரு, இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளை மதிக்கிறது கிடையாது, இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குறது கிடையாது அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஏன் பிஜேபியோட பி டீமா செயல்படுறாரு, பிஜேபியோட மெயின் டீமா செயல்படுறாங்கன்னு நாம் தமிழர் மேல எப்பொழுதுமே எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை யார் நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு அடையாளமா இருந்துட்டு வெளியில வராங்களோ அவங்க வைப்பாங்க. நம்ம சொல்ல போனோம்னா இப்ப 2 நாளைக்கு முன்னாடி மாதாவரம் பகுதியிலிருந்து ஒரு 3 நிர்வாகிகள் மாவட்ட அளவில் வந்து இருந்த நிர்வாகிகள் வந்து வெளியில போறாங்க. அவங்க கூட ஒரு பிரஸ் மீட் போட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, seeman வந்து பிஜேபியோட ஏ டீமா செயல்படுறாரு, பிஜேபியோட பி டீமா செயல்படுறாரு, அவர் வந்து உள்ள கட்சிக்குள்ளேயே ஜாதி பார்க்குறாங்க, மதம் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வெளியேறப்பவே இதை மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பட் அந்த பிரஸ் மீட்ல ஒரு விஷயம் வந்து அப்பட்டமா வெளியில தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, அந்த பிரஸ் மீட் நடக்குது, பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கேமராமேன் வந்து லைட்டாக கேமராவை திருப்புறப்போ பின்னாடி வந்து பெரியார் படம் போட்ட ஒரு புத்தகம் அப்படிங்கிறது இருக்கு.
இந்த கட்சியில் எங்களால் பயணிக்க முடியாதுன்னு தான் நாங்கள் கட்சியை விட்டு நாங்களே வெளியேறோம்.
ஸோ அதை பார்த்த உடனே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இந்த ப்ரெஸ் மீட்டு இந்த நாம் தமிழர் அந்த கட்சியிலேருந்து விலகுனாங்கல்ல, அந்த 3 பேர் ஏற்பாடு பண்ணல, யாரோ ஏற்பாடு பண்ணி கொடுத்து இதை மாதிரி நாங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் நாங்களே செலவு பண்ணி ரெடி பண்ணி தரோம், நீங்கள் வந்து இதை மாதிரி சீமானை பேசுங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த ப்ரெஸ் மீட்டே நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது. அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில வந்துட்டு நாம் தமிழர் கட்சி சரியில்லை, நாங்கள் இந்த கட்சிக்கு போக போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணவங்க கிடையாது. கட்சிக்குள்ளே இருக்கிறப்பவே பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் அந்த ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அந்த கேமராமேன் லைட்டாக தெரியாமல் அப்போ லைட்டாக ஆடுறப்போ நம்ம மூவ் பண்ணுவாங்கல்ல, அதை மாதிரி மூவ் பண்ணுறப்போ ஒரு 2 செகண்ட் அங்கே பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரியாரோட படம் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். ஸோ இதை மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து யார் வெளியில போனாலும் வெளியில வரப்போவே ப்ரெஸ் மீட் வச்சு பேசுவாங்க, இல்லை அறிக்கையில வந்து எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. இது நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம்தான். பட் kaliammal இருக்காங்கல்ல, அவங்களுடைய விலகல் அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய மன வருத்தத்தை, மற்றவங்களுக்கு தர்றதை தாண்டி kaliammal அவர்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தத்தை கொடுத்துருக்கு. அவங்க அந்த அறிக்கையிலேயே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, என்னோட குடும்பத்துக்கு மேலாக யாரும் ஒரு பெண் வந்து அவ்வளவு ஈஸியாக இதை மாதிரி ஒரு வார்த்தையை ஒரு பொது வெளியில பயன்படுத்திட மாட்டாங்க. என்னோட குடும்பத்துக்கு மேலாக நான் நாம் தமிழர் கட்சி, அதாவது தமிழ் தேசியத்தை நான் நேசித்து பயணிச்சுட்டு இருந்தேன். பட் ஒரு 6 வருஷத்தில் இது முடிவுக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கல. இந்த சூழலில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் இதுலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கஷ்டமாக அவங்களுக்கு அவங்க கூட இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ண சப்போர்ட் பண்ண தம்பி தங்கைகள், நாம் தமிழரில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு இப்போது விலகியிருக்காங்க. ஸோ அதில் நம்ம அதை படிக்கிறப்போ புரிஞ்சிக்க கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து நான் தமிழ் தேசியத்தில் தான் பயணிப்பேன், நாம் தமிழர்லேருந்து வெளியே வந்தாலும் தமிழ் தேசியத்தில் தான் பயணிப்பேன் அப்படிங்கிற விஷயத்த உறுதியாக சொல்லியிருக்காங்க. பொதுவாக இதை மாதிரி ஒருத்தவங்க வந்து கட்சி விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே மரியாதை அப்படிங்கிறது நாம் தமிழில் இருக்கக்கூடியவங்களுக்கே குறைஞ்சிரும். என்னப்பா அவன் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணிட்டு இப்படி போயிட்டான் அப்படின்னு. பட் kaliammalஐ பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த மரியாதை அப்படிங்கிறது குறையவே இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வெளியில் போயிருக்காங்க, அவங்கள வந்து நாம் தமிழர் தம்பிகளே மோச மோசமாக திட்டிருக்காங்க. பட் kaliammalஐ பொறுத்த வரைக்கும் யாருமே இன்னும் அவங்கள ஒரு அக்காவாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க நடந்துப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அந்த நம்ம அந்த அவங்க அறிவிப்பை படிக்கிறப்போ தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் திரும்ப தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தில் பயணிப்பேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால அவங்க மேலே யாருக்கும் இந்த அந்த இருக்கக்கூடிய அந்த மரியாதை அப்படிங்கிறது குறையில. பட் நிறைய விஷயங்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அவதூறாக இருக்கலாம், இல்லை வேணும்னே சொல்லப்படக்கூடிய விஷயமா இருக்கலாம். பட் நிறைய செய்திகள் kaliammal அவர்களை பற்றி வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, திமுக கூட டீலிங் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அது நிறைய ஊடகம் போடுவாங்க. அது வந்து அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக போடுவாங்க. பட் இப்பவும் போடப்பட்டுட்டு இருக்கு. திமுக கூட வந்து 2026 எம்எல்ஏ சீட்டு கேட்டு ஒரு பேரம் போயிட்டு இருக்கு. இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது, இப்போ 25ல வந்து ராஜசபா சீட்டு வந்து திமுக சைட்லேருந்து அனுப்ப வேண்டியது இருக்கு. ஸோ அதுல என்னை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி kaliammal தரப்புலேருந்து பேரம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் திமுக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த ராஜீவ்காந்தி மாதிரி இவங்களும் போயிட்டு திமுகவில் ஒரு பெரிய பொறுப்பு வாங்கிடுவாங்க அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுது. அடுத்து தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய கட்சி. ஸோ அவங்க வந்து திமுகவில் போனாலும் பிரச்சனை, திமுகவை எதிர்த்து நிறைய பேசியிருக்காங்க. அவங்களுடைய கொள்கைக்கும் திமுகவுக்கும் செட் ஆகாது, அதிமுகவுக்கும் செட் ஆகாது. அப்படிங்கிறப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் இன்னும் எந்த ஒரு விஷயத்தையும் வரையறை செஞ்சு சொல்லவே இல்லை. ஸோ அதில் போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ அதில் தான் இவங்க போக போறாங்க அப்படின்னு சில செய்திகள் நேற்று வந்து அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தோட ட்விட்டர் பேஜை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து போட்டு காட்டுறாங்க. இங்கே பாருங்க, கட்சியிலேருந்து விலகிட்டாங்க, உடனே தமிழக வெற்றி கழகத்தோட பேஜை வந்து ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறாங்க, அதாவது எக்ஸ் பேஜில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் அதிமுகவுக்கு தான் அவங்க போவாங்க அப்படின்னு மொத்தமாக நிறைய விஷயங்கள் வந்து அவதூறு சொல்லப்பட்டு இருக்கு. பட் இதுக்காக இதை மாதிரி விஷயங்கள் kaliammal தரப்புலேருந்து எதுவும் அஃபிஷியலாக எதுவுமே சொல்லப்படலை. அப்படி சொல்லப்படாத நேரத்தில் யாராவது போயிட்டு அவங்கள திட்டுறது, நீங்கள் இப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்றது கண்டிப்பாக அவங்கள இன்னும் கோவப்படுத்தி விடுற மாதிரி தான் இருக்கும். அவங்களே தமிழ் தேசியத்தில் நான் தொடர்ந்து பயணிக்கிறேன், நாம் தமிழரில் தான் அவங்களுக்கு பயணிக்கணும் அப்படிங்கிறது எண்ணம் கிடையாது, வெளியில வந்துட்டாங்க. பட் தமிழ் தேசியத்தில் பயணிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, ஸோ அந்த எண்ணத்தையும் யாராவது கோவப்படுத்தியோ இல்லை அவங்கள இதை மாதிரி மோசமான பதிவுகளை வந்து சோசியல் மீடியாவில் போட்டோ அவங்கள ட்ரிக்கர் பண்ணி விடுறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க வேற கட்சிக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு முடிவை ஒரு காலகட்டத்துக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க மீதான விமர்சனம் அப்படிங்கிறத வைக்கலாம். ஏன்னா நாம அவங்களுடைய தமிழ் தேசிய கொள்கைக்காக தான் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்கள ஃபாலோ பண்ணாங்க. அதுக்காக அவங்க நாம் தமிழர்லேயே பயணிக்கணும் அப்படின்னு கிடையாது. வெளியில வந்தாங்களா திரும்பவும் அதுலேயே பயணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் சரியாக தான் இருக்கு. கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனை அதனால வெளியில வந்தாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் வேற கட்சிக்கு போறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு சூழல் போறாங்கிற செய்தி வரப்போ அதை பேசக்கூடாது. போறாங்க அவங்க அஃபிஷியலாக அந்த விஷயத்த சொல்லிட்டாங்க இல்லை வேற ஒரு கட்சியில சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தா அதற்கு மேல அவங்க மேல விமர்சனம் அப்படிங்கிறது வரும். அது தவிர்க்க முடியாது. பட் அதுக்கு முன்னாடியே அவங்கள விமர்சிக்க வேண்டியது அப்படிங்கிறது இங்க தேவையில்லாத ஒண்ணு. அதை புரிஞ்சேதான் நாம் தமிழர் தம்பிகளும் சரி, அவங்க கூட அக்காவா இல்லை தங்கையா இல்லை தம்பியா அண்ணனா பழகின எல்லாருமே அந்த மரியாதையோட kaliammal உழைப்பு இவ்வளவு நாள் இருக்குல்ல, அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்து அவங்கள வந்து ஒரு நல்லபடியாக வெளியில அமுச்சு வச்சிருக்காங்க. சில பேருக்கு தோணலாம், என்னப்பா அது நாம் தமிழர் கட்சியிலேருந்து தொடர்ச்சியாக இதை மாதிரி ஒவ்வொருத்தவங்களா வெளியில போயிட்டே இருக்காங்களே அப்படின்னு தோணலாம். ஒரு மனசோர்வு வரலாம், என்னப்பா இப்படி போயிட்டே இருந்தா எப்படி கட்சியை வந்து பில்ட் பண்றது, ஸ்ட்ரக்சர் உருவாக்குறது, ஒவ்வொருத்தவங்களா வராங்க திரும்ப வெளியில போறாங்களே அப்படின்னு ஒரு மனசோர்வு அப்படிங்கிறது வரலாம். பட் அவங்க வந்து வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நாம் தமிழருக்குள்ள ஒரு அடையாளம் வாங்கிட்டு அதுலேருந்து வெளியில வந்தவங்க யார் வந்து நான் தமிழ் தேசியத்துக்காக தான் நிற்கிறேன், ஆனால் நாம் தமிழர் எனக்கு செட் ஆகலை, நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை விட்டு விலகி போகிறாங்க, அதனால நான் ஒரு புதிய அமைப்பை தொடங்குறேன், இல்லை என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் தனியாக வந்து நிற்கிறாங்க சொல்லுங்க? எல்லாருமே வந்துட்டு யாருக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்களோ அவங்க கட்சியிலே போய் இணையறாங்க. அப்படிங்கிறப்போ இதுல யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்களே யோசிச்சு பார்க்கணும். அவங்க இதுக்குள்ள இருந்தா மட்டும் என்ன பயன் இருந்துட முடியும்? இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கிறவங்க நாளைக்கு ஒரு எம்எல்ஏவா ஆனதுக்கு அப்புறமோ இல்லை கட்சியில வந்து கட்சி இன்னும் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமோ விஜயகாந்துக்கு நடந்தது இல்லை, ஸோ அதை மாதிரி இன்னொரு கட்சியில போய் சேர மாட்டாங்க அப்படின்னு என்ன நம்பிக்கை? இங்க இருந்தவங்க வெளியில வந்து இன்னொரு தமிழ் தேசிய அமைப்பை உருவாக்கி நான் இதுக்காக தான் போராடுறேன், என்னுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு உறுதியா நின்று இங்க பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா நாம் தமிழருக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, அவங்க சரியா போகல, அதுக்குள்ள இருந்து வெளியில வந்துட்டு இவங்க பிரிஞ்சு செயல்படுறாங்க பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் இருக்கக்கூடிய யாருமே வந்து வெளியில வந்த யாருமே வந்து அவங்க தனிச்சு செயல் பண்ணல, யாருக்கிட்டயோ போயிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக பதவிக்கோ பணத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு சூழல் காரணமாகவோ போயிடுறாங்க. அப்படிங்கிறப்போ இதுல யாரு தப்பானவங்க அப்படிங்கிறத கிளியரா பார்க்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் தமிழர் மேல தொடர்ச்சியா வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நிறைய பேர் வராங்க போறாங்க வராங்க போறாங்க அப்படின்னு இருக்கிறது தான். ஸோ வரவங்க போறவங்க எங்க போய் ஐக்கியமாகறாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாவே நாம் தமிழருக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒருத்தங்க ரெண்டு பேருக்காக கட்சி வந்து அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இவங்களை வந்து நாங்கள் தக்க வைக்கிறதுக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்றோம் அப்படின்னா அந்த சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு போயிட்டு ஒரு பெருசா மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு இதை மாதிரி ஒரு புதுசா நிலத்துல இல்லாத ஒரு அரசியலை, அதாவது ஒரு காலத்துல இருந்த அரசியல் அழிக்கப்பட்ட ஒரு அரசியலை திரும்ப மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இதை மாதிரி இழப்புகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தாங்கிக்கிட்டு அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிறத நோக்கி இந்த தமிழ் தேசியவாதிகளும் சரி நாம் தமிழர் தம்பிகளும் சரி பயணிக்கிறது அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா இங்கே போராடிட்டு இருக்க அந்த நோக்கம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. தனி மனித உணர்வுகளை தாண்டி பிரச்சனைகளை தாண்டி ரொம்ப பெருசு. ஒரு மகத்தான ஒரு உணர்வை நோக்கி தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய நோக்கம் பெருசு மகத்தானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இதை மாதிரியான சின்ன சின்ன இழப்புகள்லாம் வரும் அப்படிங்கிறத தெளிவாகவே புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறப்போ சின்ன சின்ன இழப்புகள் எப்பொழுதுமே இருக்கும். இதில் என்ன இன்னொரு ஃபேக்ட் அப்படின்னா இதை மாதிரி விஷயங்கள் இப்போ தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக நம்மளுடைய உணர்வை பார்க்குறோம்ல. பட் இதே பார்த்தோம் அப்படின்னா கேரளாவில் உங்களுக்கு அது சாதாரணமாக கிடைச்ச ஒரு விஷயம், கர்நாடகாவில் அது அவங்களுக்கு சாதாரணமாக கிடைச்ச ஒரு விஷயம், ஆந்திராவில் அது அவங்களுக்கு சாதாரணமாக கிடைச்ச ஒரு விஷயம். ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் இதுக்காக இவ்வளோ பெரிய போராட்டம் நடத்துகிறோம். இதுதான் லைஃப். என்ன அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒரே ஒரு கையெழுத்தில் ஒரு உரிமை அப்படிங்கிறது கிடைச்சிரும். பட் இன்னும் ஒரு இனம் வந்து அதே உரிமைக்காக ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை வரைக்கும் போராடுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மாதிரி சூழல் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கர்நாடகாவுக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சு, நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. கிடைக்க போராட வேண்டியது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமை. ஸோ இதை மாதிரி சின்ன சின்ன இழப்புகள் வரப்போ அதை தாங்கிக்கிட்டு மனசை வந்து இன்னும் பக்குவப்படுத்திக்கிட்டு ஸோ நம்ம இன்னும் பெரிய இலக்கை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்தால் இந்த மாதிரி சின்ன சின்ன இழப்புகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தாங்கக்கூடிய அந்த பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.